அதனால் இந்த பைசனுக்கு வந்து மக்களோட ஆதரவு தான் முக்கியமான ஆதரவு. மக்கள் ஆதரவு இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நல்ல படம், நம்ம எவ்வளோ சண்டை போட்டு என் படத்தை நிரூபிக்க ட்ரை பண்ணாலும் மக்கள் தூக்கி வீசிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. எப்பவுமே mari selvaraj வந்து சாதி மதத்தையும் எதிர்ப்பாரு, அவர் எப்போ பார்த்தாலுமே சாதி எதிர்த்தே படம் எடுப்பாருன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அரசியல் நானா நான் பிறந்ததுலேருந்து அரசியலில் தான் இருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். Bison தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன என்னோட ஐந்தாவது படம். ரிலீஸ் ஆன நாள்லேருந்து மக்கள், பெருவாரியான மக்கள் இந்த படத்தை, இந்த படம் எதுக்காக எடுத்தோமோ அந்த நோக்கம் நிறைவேற மாதிரி ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இந்த படத்தை தங்களோட சொந்த படமாக நினச்சி கொண்டாடிட்டு இருக்காங்க. நிறைய கிராமங்கள், நிறைய ஊர்களுக்கு போய் தேட்டர் மக்கள் தேட்டரில் மக்களை பார்த்துட்ருக்கோம். அதில் தொடர்ச்சியாக சேலம் போயிட்டு திருப்பூர் வந்தோம். திருப்பூர் சக்தி சினிமாஸில் மக்கள் படம் பார்த்துட்டு இருக்கவங்களோட சேர்ந்து சில காட்சிகள் பார்த்தோம், அவங்க கூட உரையாடணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரியான படங்கள் முழுக்க முழுக்க மக்களை நம்பி எடுக்கப்படுது. அந்த மாதிரி படங்களை மக்களும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பெருவாரியான வெற்றியை கொடுக்கும்போது பெரிய நம்பிக்கையும், தொடர்ந்து இந்த மாதிரியான பட படங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற பெரிய உந்துதலும் கொடுக்குது. சேலம் திருப்பூர் மக்களுக்கு எங்களோட டீம் சார்பாகவும் எங்களோட ஒட்டுமொத்த bison படக்குழு சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you. அதான் பார்க்குறீங்களா, அது அபரிதமான ஒரு வரவேற்பு இருக்குது. மக்கள் இதை பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பொறுப்பாகவும் இருக்குது.
இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல.
இந்த மாதிரி மக்கள் நம்மளை நம்பும்போது நம்ம சிறந்த படம் தான் கொடுக்கணும் அப்படின்னு தோணுது. Bison நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. இப்போ சொன்னல, காலமாடன் தான் டைட்டில். நான் ஸ்கிரிப்ட் எழுதும்போது காலமாடன் தான் எழுதியிருந்தேன். பட் அது நிறைய மொழிகளில் ரிலீஸ் ஆகுது, ஓடிடி, அதுக்கு பொதுவான டைட்டில் வேணும்னு சொல்றதுக்காக bison வச்சோம், அவ்வளோதான். அதான் சொல்கிறேன்ல, எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் மக்களோட ஆதரவு தான் முக்கியம். மக்கள் ஆதரவு இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நல்ல படம், நம்ம எவ்வளோ சண்டை போட்டு என் படத்தை நிரூபிக்க ட்ரை பண்ணாலும் மக்கள் தூக்கி வீசிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. பட் மக்கள் நம்ம பின்னாடி நிற்கும் போது நம்ம துணிஞ்சு தொடர்ந்து நம்ம என்ன சொல்ல வரோமோ சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பைசனுக்கு வந்து மக்களோட ஆதரவு தான் முக்கியமான ஆதரவு. மக்களோட ஆதரவை நான் முன்னாடி நிப்பாட்டி நான் அந்த படத்தை எடுத்துகிட்டு போகணும்னு ஆசைப்பட்றேன். Thank you.
இல்ல, இந்த வாழ்வியல் ரீதியான படங்கள் வந்து அதிகமா நீங்க பண்றீங்க. அதை அதை தவிர்த்து அதை அந்த ஜானர்ல இல்லாம வேற ஜானருக்கு விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தெரியல, அது தெரியல. எனக்கு சினிமாவோட போக்கில் நான் வந்து பிளான் பண்ணலாம் பண்ணல. எது என்னை ரொம்ப அழுத்துதோ, எது இந்த இதை படமாக்கிடணுமே அப்படின்னு எதை ஆசைப்படுறனோ அதுக்கு ஒரு கிராஃப்ட். அதாவது தனியாலாம் இல்லைன்னா எல்லா எல்லா சினிமாவுமே மக்களோட வாழ்வியல் முறையை தான் பார்க்க மக்கள் மக்கள் பார்க்குறாங்க, அதை பார்த்து தான் வாழ்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ எந்த ஜேனர் அந்த ஜேனர்லாம் இல்லை, என்ன ஜேனரில் நம்ம படம் பண்ணாலும் அதில் ஒரு நேர்மையாக சமூகத்தை பின்னோக்கி இழுக்காமல் சமூகத்தை முன்னகர்த்தக்கூடிய ஒரு வேலையை பார்ப்பேன். அது எந்த சேனலில் படம் பண்ணாலும் என்னோடய படங்கள் இப்படி தான் இருக்கும். நான் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கேன், நிறைய வாசிக்கிறேன், நிறைய படங்கள் பார்க்குறேன், நிறைய பேர்ட்ட உரையாடுறேன். அடுத்தடுத்து போகும்போது இந்த ட்ராவலில் எது தீர்மானிக்குதோ அதை பண்ணுவேன். ஆனால் எது பண்ணாலும் நேர்மையாக பண்ண ட்ரை பண்ணுவேன்.
நீங்களே சொல்லியிருக்கீங்களே, குழந்தையே வந்து
ஆமாம், என் பாப்பாவே வந்து கேட்டிருக்கா, பாப்பா ஜாலியாக படம் பண்ணுன்னு கேட்டிருக்கா. ஜாலியாக தான் யோசிக்க ஆரம்பிப்பேன் கதை, அது அப்படியே போய் ஒரு இடத்துல முடிஞ்சிடும். நிச்சயமாக நான் ஒரு படம் பண்ணுவேன் பாப்பா. ஆ, அது நல்ல அடையாளம் தானே. சாதி எதிர்ப்பு படம் எடுப்பார் mari selvaraj ஒரு அடையாளம் இருக்குது எனக்கு. எப்பவுமே mari selvaraj வந்து சாதி மதத்தையும் எதிர்ப்பார், அவர் எப்போ பார்த்தாலுமே சாதி எதிர்த்தே படம் எடுப்பாருன்னு ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஏன்னா அந்த அடையாளத்தை நிரூபிக்க தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். அதனால் அந்த அடையாளம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து தொடர்ந்து mari selvaraj வந்து சாதி எதிர்த்தே படம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறத என்னோட அடையாளம் நினைக்கிறேன் நான். I love அந்த அடையாளம். ஓகே, நிறைய சர்ச்சைகள் ஏற்படுதா, நிறைய நம் நிறைய கொண்டாட்டங்கள், நிறைய மக்கள் ஆதரவு நிறைய இருக்கா? ரெண்டும் ஒப்பீடு பார்க்கணும். மக்கள் ஆதரவு நிறைய இருக்கா, சர்ச்சைகள் நிறைய இருக்கான்னு கேட்டால் மக்கள் ஆதரவு நிறைய இருக்கனால தான் தொடர்ந்து நான் படம் பண்ணிட்டு இருக்கேன். மக்கள் என்னை நம்பிக்கிட்டு இருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ் என்னை நம்புறாங்க, எல்லா கிரிட்டிக்ஸும் என்னை நம்புறாங்க. தொடர்ந்து மக்கள்கிட்ட நான் செயல்பட்டுட்டே இருக்கேன். நான் வந்து மக்களோட விலையெல்லாம் இல்லை, மக்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்னா மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்கன்னு அர்த்தம். நீ என்ன மாதிரி கருத்தை சொன்னாலும் சரி, மக்கள் ஏற்றுக்கல அப்படின்னா நீங்களாவே விலகி ஓடிடுவீங்க, விலகி போயிடுவீங்க. மக்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் நம்மளை திசை திருப்ப முடியாது யாருமே. ஒருத்தனை மக்கள் பயங்கரமாக ஏற்றுக்கும் போது அவனை திசை திருப்பதுக்காக பண்ணுற வேலைகளை நம்ம மைண்டில் ஏற்றிக்காம நம்ம மக்களை நோக்கியே பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோட படைப்புகள் மக்களை நோக்கியே பயணிக்கும்.
அதாவது நேற்று வந்து அரிநாடார் வந்து ஒரு இது சொல்லியிருக்காரு, ஜாதி பிரச்சனை தூண்டுற மாதிரியே mari selvaraj படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தரப்பு படுகொலை மட்டும் காமிச்சிருக்காரு, இன்னொரு தரப்பு படுகொலையா அவர் காட்டல, அவரே பிரச்சனை தூண்டுற மாதிரி படம் எடுத்திருக்காருன்னு சொல்றாரு.
நான் என்ன சொல்லணும், நான் அதுக்கு என்ன சொல்லி புரியல இல்லை.
என்ன சொல்லுங்க? மாரி மாரி
சொல்லியிருக்காரா?
அதான் என் அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட படங்கள் பற்றியான விமர்சனங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் சொல்கிற ஒரே வார்த்தை தான், திருப்பி அந்த படத்தை போய் அமைதியாக யார் கூடயும் சேராமல், உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா, யாராவது உங்களுக்கு தப்பான கண்ணத்தை கண்ணோட்டத்தை விதைச்சாங்க அப்படின்னா, டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா, நீங்கள் யாருக்கும் தெரியாமல் தனியாக போய் இந்த படத்தை பாருங்க, உங்கள் எண்ணம் மாறும். ஏன்னா நீங்கள் இன்னொருத்தர் சொல்லி கே ப படம் பார்க்கறது இல்லாமல் நீங்கள் mari selvaraj நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம், தனியாக போய் பார்ப்போமேன்னு சொல்லி தனியாக உட்காந்து அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்து மாறும். நன்றி.
சமகால அவல சமகால அவலங்களை படமா எடுப்பீங்களா? பீரியாடிக்கல் எடுக்கிறீங்க, சமகால அவலங்களை எடுப்பீங்களா?
சமகால அவலங்களோட தடம் தான் இப்போ அந்த பழைய இப்போ எடுத்துருக்கிறது எல்லாமே சமகால அவலத்தோட தொடர்ச்சி தான். அங்கே ஒரு தொடர்ச்சி தான் இங்கே வரைக்கும் இருக்குது. நான் அங்கேருந்து வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக இருக்கு.
mari selvaraj சார் வருவாருன்னு சொல்றாங்க.
அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் தான் சொல்லிட்டாரு எலெக்ஷனுக்கு.
எங்கே அரசியல்? நானா? நான் பிறந்ததுலேருந்து அரசியலில் தான் இருக்கேன். சீரியஸாக யாருமே இல்லை.
இல்ல, அரசியல் இல்லாம யாருமே இல்லை, எல்லாருமே அரசியல் தான் இருக்கோம்.
ஓகேங்களா?
என்னவே
ஆனால் எனக்கு முக்கியமாக எனக்கு வந்து சினிமா ரொம்ப பிடிச்சிருக்கு. சினிமாக்குள்ள அரசியல் பேசுறது, சினிமாக்குள்ள மக்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மக்களை சந்திக்கிறோம், பேசுகிறோம், படம் பார்க்குறாங்க, குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் படம் பார்க்குறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம கருத்தை பேசுகிறதும் நம்மளோட சமூகத்துக்கான விஷயத்தை பரப்புறதுமே சினிமாவோட மிகப்பெரிய பங்காக இருக்குது. எனக்கு அது பயங்கரமாக பிடிச்சிருக்கு. எனக்கு நான் சினிமா ரொம்ப லவ் பண்ணுறேன், சினிமா ரொம்ப நேசிக்கிறேன், இன்னும் நல்ல படங்கள் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். தெரியல, எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு இப்போ பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
அதான் பதிவு பண்ண ரொம்ப பதப்பதைக்கிற சம்பவம், அது நிகழ்ந்திருக்கக்கூடாது. அப்படி நிகழ்ந்ததுக்காக நம்ம வருத்தப்படுறோம். நிக அப்படி இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நிகழவே கூடாது.
சமூகத்துல இருவேறு கலவையா பேசுறாங்க. ஒரு தரப்பு விஜய்க்கு ஆதரவா, ஒரு தரப்பு விஜய்க்கு. நீங்க யாருக்கு ஆதரவு?
நான் தான் சொல்றேன், அது அது நிகழ்ந்திருக்கக்கூடாது, இனிமேல் நிகழவே கூடாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.